ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு சோமவாரம் மற்றும் சிவனுக்கு அனுஷ்டிக்கப்படுகின்ற சங்காபிஷேகத்தின் சிறப்புகள், நன்மைகளை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருடத்திலும் சில நாட்கள் மட்டும்தான் மனித வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அந்த நாள் தான் வரவிருக்கின்ற திங்கட்கிழமை பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சிவனே நமக்காக அந்த நாளை நமக்கு கொடுத்துருக்காரு. என்ன நாள்னு கேட்குறீங்களா? அதுதான் சோமவாரம். நமக்கு தீராத பிரச்சனைகள், கடன் தொல்லை, நோய்வாய்ப்பற்றுறது, ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் நம்ம அன்றாட வாழ்வில் தினசரி நாம் எல்லா பிரச்சனைகளையும் நம்ம கடந்து தான் வரோம். அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடவும் மனதிற்கு நிம்மதி கொடுக்கவும் சிவனே நமக்கு இந்த நாளை நமக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திக்கிட்டால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் மேன்மேலும் மேல்மேலும் நமக்கு கிடைக்கும். நிம்மதியான வாழ்க்கை அமையும். கடன் பிரச்சனைகள் தீரும். ஆண்டு முடிவில் மனசுக்குள்ளே சேர்ந்து கிடக்கும் துக்கம், கடன், நோய், பயம், குழப்பம் இவையெல்லாம் கரைய சிவபெருமானே ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்குறார். அது சரியான விதத்தில் நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த சோம வாரத்தில் பழமையான சிவன் கோயில்கள், சிறிய கிராம கிராமத்தில் இருக்கின்ற சிவன் கோயில்கள், சிவாலயங்கள் புதுப்பிச்சிருப்பாங்க. பழைய கோயிலெல்லாம் புதுச்சு புதுப்பிச்சிருப்பாங்க கிராமத்தில். அந்த கோவிலெல்லாம் சங்காபிஷேகம் இப்போல்லாம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு கோவில்லையும் இப்போ எங்கள் ஊர் பக்கத்துலலாம் அஞ்சு ஆறு வருஷமாகவே சங்காபிஷேகம் நடத்துகிறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க, மிக சிறப்பாக நடக்குது. அந்த அந்த மாதிரி ஆலயத்திற்கு போய் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் நம்மளுக்கு எப்பேற்பட்ட புண்ணியம் வந்து சேரும் தெரியுமா? சோமம் என்றால் சந்திரன். சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபத்தை சிவபெருமான் நீக்கினார். அதனால்தான் சோமவார நாளில் சிவ சிவனை வழிபட்டால் மன அழுத்தம் குறையும், உள் அமைதி கிடைக்கும், மனசுக்குள்ள சந்திரன் மாதிரி குளிர்ச்சி வரும். இதெல்லாம் நம்ம உணர்வுகளால் புரிந்து கொள்ள முடியும். சோமவாரம் விரதங்கிறது அது உடலை கஷ்டப்படுத்துவது அல்லங்க. உடலை வருத்திக்கிட்டு விரதம் இருந்து நம்ம போய் சிவனை வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எல்லாரும் அந்த கான்செப்டில் தான் இருக்காங்க.
விரதமா சாப்பிடாம இருக்கணும், மூணு வேளையும் சாப்பிடக்கூடாது, நான் எப்படி சாப்பிடாம இருக்கிறது அப்படின்லாம் நிறைய பேர் விரதம்னாலே இப்போல்லாம் பயப்படுறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு தான் விரதம் இருந்து நம்ம சாமி கும்பிடணும் இல்லை. நம்மளோட சோமவார விரதத்தில் உடலை கஷ்டப்படுத்துவது அல்ல, மனதை நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி சிவனிடம் ஒப்படைப்பது. அப்பா எம்பெருமானே, ஆதியும் நீயே அந்தமும் நீயே, எனக்கு எல்லாமே நீ தான் கொடுத்த. என் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும், மனசு அமைதியாக இருக்கணும், நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கணும் அப்பனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த ஒரு நாள் ஒருநிலைப்படுத்தி காலையிலேருந்து இரவு முழுவ இரவு வரையும் இரவு வரையும் ஒருநிலைப்படுத்தி நம்ம சிவனை அபிஷேகமெல்லாம் பார்த்து சங்காபிஷேகத்தெல்லாம் பார்த்து ஒருநிலைப்படுத்தி நம்மளோட வேண்டுதலை சிவனிடம் வைத்தால் கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேற்றி தருவாருங்க. இப்போ சங்காபிஷேகத்துக்கு வருவோம். சங்காபிஷேகம் என்பது ஒரு சாதாரண அபிஷேகமே இல்லை. அதை காண கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும் நம்ம. சிவலிங்கத்தின் மேல் பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி இவையெல்லாம் ஊற்றும் பொழுது, அபிஷேகம் பண்ணும் பொழுது பேரானந்தப்படுவார் நம்மளோட சிவபெருமான். நம்ம மனதிற்கு அந்த நேரத்தில் அமைதி அமைதியாக இருக்கும் நம்ம மனசு. இந்த சங்கா இந்த சங்காபிஷேகத்திற்கு பால், தேன், நெய், இளநீர், சந்தனம் நம்மளால் என்ன வாங்கி தர முடியுமோ நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அதற்கான பலன் நம்மளுக்கு அப்போவே கிடைக்குங்க. பால் வாங்கி கொடுத்தா மனசு சுத்தமாக இருக்கும், சுத்திகரிக்கப்படும். தேன் இனிமையான வாழ்க்கை அமையும். நெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஞான ஒளி பெறலாம். இளநீர் வாங்கி கொடுத்தீங்கன்னா பாவ விமோசனம் பெறலாம். சந்தனம் வாங்கி கொடுத்தீங்கன்னா மனசு அமைதி பெறுங்க, அமைதியாக இருக்கும். சங்காபிஷேகம் நடக்கும்போது நம்ம பண்ணுற தப்பெல்லாம் என்னென்னா, அவசர அவசரமாக வந்து சாமியை கும்பிட்டுட்டு அவசர அவசரமாக போகிறது. அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு கும்பிட்டுட்டே இருப்பாங்க, திடீர்னு அப்படியே டக்குன்னு கிளம்பி போயிடுவாங்க. அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும். அபிஷேகத்தை முழுசாக பார்க்கணும். நம்ம முழுசாக பார்த்து நம்மளோட வேண்டுதலை, பிரார்த்தனையை நம்ம சிவனிடம் வைக்கணும். நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தணும். அந்த ஒரு நிமிஷமாவது நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தணும். சங்காபிஷேகம் நடக்கும்போது ஒவ்வொரு அபிஷேகத்தையும் மனசோடு பார்க்கணுங்க. என் அகந்தை கரையட்டும் ஈசனே, என் கண் என் கர்மா கழியட்டும் கடவுளே, என் வாழ்க்கை ஒளி அடையட்டும் அப்படின்ட்டுலாம் நம்ம அபிஷேகம் நடக்கும்போது நம்ம மனசில் நம்ம வேண்டுதலை வைக்கணும். அந்த நேரத்தில் நம்மளுக்கு கண்ணீரில் கண்ணீர் கூட வருங்க. தன்னை மறந்து சிவனை சிவனை வேண்டும் பொழுது, விரதமிருந்து வேண்டும் பொழுது தன்னை மறந்து கண்ணில் தண்ணி வரும். அந்த தண்ணி கூட சிவபெருமானுக்கு நம்ம மனசார பக்தியோடு அபிஷேகம் பண்ணுறதுக்கு சமம்.
இந்த ஆண்டில் கடைசி சோமவார விரதத்தில் காலை நாலு முப்பது இல்லை அஞ்சு மணிக்குள்ளே எழுந்து சுத்தமாக நீராடி விட்டு விபூதி ருத்ராட்சம் அணிந்து சிவ சிவனை மனசில் நினச்சி இந்த விரதத்தை தொடங்கணும். முழு விரதம் முடியலனா கூட பால் பழம் இளநீர் எடுத்துக்கலாம். என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படி சொல்கிறவங்க பால் பழம்லாம் சாப்பிடலாம். கோபம், பொய், தேவையில்லாத பேச்சு இவையெல்லாம் தவிர்த்துடணுங்க. இந்த விரதம் இருக்கும்போது யார் மேலேயும் நம்ம கோவப்படக்கூடாது. கோபம் வந்தால் கூட சிவனே, அப்பனே, எம்பெருமானே, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார போயிடணும். தேவையில்லாத பொய் பேசுகிறதோ எல்லாத்தையுமே தவிர்த்துடணும். இதுதான் உண்மையான சோமவாரத்தின் விரதம். நம்ம சிவன் கோயிலில் வழிபடுறப்போ சங்காபிஷேகம் முடிந்ததும் நூற்றி எட்டு முறை ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய அப்படின்னு மனசார கண்ணை மூடிக்கிட்டு சிவனை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு நூற்றி எட்டு முறை ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது அந்த சிவனே பரமேஸ்வரனே இறங்கி வந்து நம்மளோட வேண்டுதலை கண்டிப்பாக நடத்தி வைப்பார். வில்வ இலை கிடைச்சா வில்வ இலை, விபூதி, திருநீர் அர்ப்பணித்து சிவபெருமானை மனசார வேண்டிங்க. நல்லதே நடக்கும், நினச்சதெல்லாம் நடக்கும், கைகூடி வரும். கடன் பிரச்சனை தீரும், தீராத பிரச்சனையும் தீரும். அனைத்து செல்வமும் சௌபாக்கியத்தையும் நமக்கு நம்ம அப்பன் ஈசன் கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பார். நம்பிக்கையோடு இருங்க. இந்த நாளில் முழுமையாக நம்பிக்கையோடு விரதம் இருந்து சங்காபிஷேகம் தரிசனம் செய்தால் பல வருட கடன் சுமை குறையும், தீராத நோய்களும் நிவாரணம் பெறும், திருமண தடை நீங்கும், குடும்ப சண்டைகள் குறையும். புதிய வருடம் சிவன் அருளோடு நம்ம தொடங்கலாங்க. மனசார சொல்கிறேன். புதிய வருடத்தை வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருட வருடத்தை சிவன் அருளோடு நம்ம தொடங்கலாம். இந்த ஆண்டு முடிவில் சோமவார விரதத்தில் சிவன் காலடியில் நம்மளுடைய எல்லா சுமைகளையும் இறக்கி வை வைப்பவன் அடுத்த வருடத்தை அருளோடு தொடங்க தொடங்குவான். இந்த ஆண்டு முடிவில் சிவனின் காலடியில் எல்லா சுமைகளையும் இறக்கி வைப்பவன் அடுத்த வருடத்தின் அருளோடு தொடங்குவான். சோமவாரம் சிவனுக்கே, வாழ்நாள் முழுக்க அவன் அருளுக்கே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வர இருக்கின்ற பதிவுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.